இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கிறோம்னா
Bihar.
Village name
Village name வந்து உத்தர் மரார்.
உத்தர் மராத்.
ஆ.
அப்படியே சுற்றி காமிங்க, ஃபுல்லாக வயக்காடாக இருக்குது, நல்லா க்ரீனிஸாக இருக்குது. இதெல்லாம் ககாரியால் பார்க்க முடியாது, இங்கே வந்து தான் பார்த்துக்கணும்.
ஆமாம், ககாரியில் வயக்காடாக இருக்குது.
ஓகே, இல்லை
ஆ, இப்படியா பைக் வருது.
இந்த கிணறு எங்கே?
அப்புறம் இந்த சைடு ஸ்கூல் பக்கத்தில் சாணி இந்த மாதிரி பாருங்க, ஒரு காம்பவுண்டில் சாணி. இது இன்னும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஊர் சைடு பண்ணுறாங்களா? ஆ, நம்ம ஊர் சைடில் பண்ணலாம், ஆனால் இன்னும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எரிவாயு இது. இது ஸ்கூலு, இது ஒரு ஸ்கூலு.
அப்படியே
அப்படியே வரிசையாக ஒட்டி வச்சுருக்காங்க.
அங்கேருந்து இங்கே வரைக்கும் உள்ளேயும் ஒட்டி வெளியே ஒட்டி இந்த சைடு ஒட்டி இருக்கு.
ம். ஆ.
நல்லா.